ஃபித்ரா நோன்பு காலங்களில் ஏழைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய இந்த ஃபித்ரா தொகை ஆலிம் ஷாக்கு கொடுத்துட்டோம். வீட்டுக்கு சின்ன பிள்ளைங்க வந்துச்சுங்க, 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா கொடுத்து முடிச்சாச்சு, இதுதான் ஃபித்ரா என்று நினைத்து கொண்டு அதை செயல்படுத்தி கொண்டிருந்த மக்களுக்கு மத்தியில், அதை ஆர்வமூட்டி கொண்டிருந்த ஆலிம்சாக்களுக்கு மத்தியில் உண்மையில் ஃபித்ரா என்பது ஏழை எளிய மக்கள் எல்லாம் அந்த பெருநாள் தினத்தில் வயிறார உண்டு மகிழ்ந்து அவர்களும் மகிழ்ச்சியோடு தங்களுடைய பெருநாளை கொண்டாட வேண்டும். அதுதான் ஃபித்ராவின் உண்மையான நோக்கம், அதுதான் இறை தூதர் காட்டி தந்த வழிமுறை என்று அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி ஃபித்ரா என்ற இந்த பெரிய ஒரு புரட்சியை, ஏழைகளுக்குண்டான அந்த பசி போக்கக்கூடிய திட்டத்தை நபிகளார் காட்டித் தந்த இந்த சட்டத்தின் மூலம் இந்த மக்களுக்கு அமல்படுத்தி இறை தூதரின் நேசத்தை வெளிப்படுத்தியது இந்த சத்தியவாதிகள் இல்லையா?